aaha kalyanam சீரியலில் அடுத்த வர எபிசோடில் போர் போலீஸோட அராஜகம் ஒன்றுமே தாங்கிக்க முடியல. சூர்யாவை போட்டு நம்ம அனாமிகா சொன்னதுனால இன்னுமே போட்டு அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. சூர்யா இருந்துட்டு, அதான் நான் வாக்குமூலம் கொடுத்துட்டேன்ல, என்னை கோர்ட்டில் ஒப்படைங்க, அவங்க கொடுக்குற தண்டனையை நான் ஏற்றுக்கிறேன், நீங்கள் எதுக்காக என் மேலே கை வைக்கிறீங்க, ஓ நீ எங்கிட்டே லா பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதுக்கு அடுத்து தான் அந்த கான்ஸ்டபிள் அமைதியாக இருக்காமல் மகாவுக்கு ஃபோன் பண்ணி வந்து சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் விட்டால் சாரை அடித்து கொன்னுடுவார் போல இருக்குது, எப்படியாவது சாரை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுங்க மேடம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எனக்கு டிராஃபிக்கு கொஞ்சம் கிளியர் பண்ண வேண்டியதாக இருக்குது, அதனால் நான் அங்கே கிளம்புறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அங்கே டிராஃபிக் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கு அடுத்து தான் மகா போகிறாங்க. மகா இருந்துட்டு, என்ன போலீஸாக இருந்தால் உங்கள் இஷ்டத்துக்கு என்ன வேணால் பண்ணலாம், யாரை வேணால் போட்டு அடிக்கலான்ற ஒரு முடிவோடு இருக்கீங்களா, எதுக்காக இப்படி அடுத்தவங்க கிட்ட காசை வாங்கிட்டு செய்யாத தப்புக்காக ஒருத்தரை போட்டு தண்டிச்சிட்ருப்பீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், செய்யாத தப்புக்காக நாங்கள் அடித்தோமா, நாங்கள் எதுக்காக உன்னோட புருஷனை அடிக்க போகிறோம், என் புருஷன் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அவரை வெளியே கூட்டிகிட்டு வந்துடுவேன். அதே மாதிரி நீங்கள் காசு வாங்கிட்டு என் புருஷன் மேலே அடிச்சிங்கன்னு சொல்லி நான் உங்களை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள் அப்படின்ற மாதிரியெல்லாம் நம்ம மகா வந்து பேசிட்டு போயிடுறாங்க. அவர் ரொம்பவே பயந்து போய் அனாமிகாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. அதோடு இன்னைக்கான பிரம்ம முடிச்சிருக்காங்க.